செல்வத்தின் அடையாளம் மகரம். மகர ராசி ரொம்ப சிறப்பான ஒரு ராசி. அந்த ராசியில் பிறந்தவர்கள் சிறப்பானவர்கள். ராசி புருஷனுடைய 10வது வீடு. இந்த ராசியில பிறந்தவங்க உழைப்பால சிகரத்தை தொடக்கூடிய அந்த அம்சம் இருக்கிறவங்க. மகர ராசிக்காரங்களோட அடையாளம் அப்படின்னு எடுத்தா ரொம்ப சுவாரஸ்யமான அதை பத்தி பல விஷயங்கள் ஜோதிட நூல்கள் சொல்லியிருக்கு. எங்க உடம்பு பார்த்தீங்கன்னா முதல மாதிரி இருக்குமா, ஓகேங்களா? அதே போல தலை பார்த்தா மான் மாதிரி இருக்குமா, ஓகே. நாலு கால் பிராணியும் ஊர்ற பிராணியும் சேர்ந்தா எப்படி இருக்கும், அதுதான் இந்த மகர ராசியுடைய உருவம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஓம் சம் சனைச்சராய நம, ஓம் சும் சுக்ராய நமக, ஓம் பும் புதாய நமக. இந்த மந்திரத்தை தினமும் 36 முறை சொல்லிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தடையும் உடைச்சிக்கிட்டு வாழ்க்கையில சக்சஸ் ஆவீங்க. இதை செஞ்சு உங்களுடைய அனுபவத்தை என்கிட்ட சொல்லுங்க. நல்லது நடக்கும், நல்லது மாத்திரமே நடக்கும். சாய்ராம்.